வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பார்க்கும், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்களோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும் வேலை விஷயத்தில் நிறைய பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயங்களை ஏதாச்சும் லோன்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது பிரயாணங்களால் நல்ல லாபங்கள், வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கும் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழைய பக்கத்து வீட்டுக்காரரும் கொஞ்சம் சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வேலையிலையும் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கடன் சம்பந்தமான விஷயமும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு நான்கு ஏழாம் அதிபதியான குரு பத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளுமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் இப்போ போடுற எஃபோர்ட் வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூணு எட்டாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது கடன் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கொஞ்சம் ரிஸ்க்கான வேலைகளெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் ஆறில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணம் போகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. பதினொன்றாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். சில நேரங்களில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் என்னங்க, மற்றபடி என்னங்க, அது ஒன்று பன்னிரெண்டாம் அதிபதியான சூரியன் சூரியன் ஆறில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது, வெளிநாடு வெளி மாநிலங்கள் பிரயாணமரமான சூழ்நிலையும் கொஞ்சம் அலைச்சலையும் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன்கள். கன்னி லக்னமானது சூரியன் தசாபக்தி. சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் என்னடா அது ரொம்ப படுத்துகிறாங்களேன்னு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக சந்திரன் தசாபதி சந்திரன் பதினொன்றாம் அதிபதி சந்திரன் வந்து ஆறில் இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து எல்லா லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்களுக்காக ஓடுவீங்க. கொஞ்சம் இந்த திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிட்டிங்கனாலே அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான். கன்னி லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று எட்டாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம். வெளியிலேருந்து யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதை அப்படியே நம்பிட்டு கோவப்படாமல் கொஞ்சம் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு ஆறில் இருக்கும்போது நிறைய வளர்ச்சி, பெரிய வெற்றிக்கான விஷயங்கள் இருக்கும். இந்த டைமில் நிறைய சப்போர்ட் பண்ணுறமான ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக யார் எப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபத்தி குரு வந்து நான்கு ஏழாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எல்லாமே சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய கன்னி லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு ஆறாம் அதிபதியாக இருந்தால் ஒரு ஏழில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கொடுக்கறது, குழந்தையோட வளர்ச்சிகளும் அற்புதமாக இருக்குங்க. கணவன் மனைவிகளோட கொஞ்சம் சின்ன சின்ன கிளாஷஸ், இல்லை மனைவியோ கணவனோ வந்து குற்றம் குறை கண்டுபிடிக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும். கன்னி லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி வந்துடும். புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி ஆறில் இருக்கும் தொழிலுக்கு தேவையான கடன்கள் ஏதாவது லோன் சப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. கன்னி லக்னமாக வந்து கேது தசை வந்து கேது பன்னெண்டுலேருந்து சுக்கிரனுடைய சாரத்திலும் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வழக்கு சம்மந்தமான விஷயங்கள், லீகல் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. கன்னி லக்னமாக வந்து சுக்கிர தசை அப்படின்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மற்றும் ரெண்டாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது அப்பா சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை விஷயமாக வெளி மாநிலங்கள், வெளிநாடு போகிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுதுங்க. மற்றபடி என்ன, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க tip of the week இப்போ the week so tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது புணர்ப்பு. ஸோ புணர்ப்புங்கிற தோஷங்கிறது வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுவோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி சந்திரன் தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். யாரோடைய ஜாதகத்தில் வந்து சனி சந்திரனுடைய கூட சேர்ந்திருந்தாலோ, இல்லை சனி வந்து சந்திரன் நட்சத்திரத்திலையோ, இல்லை சந்திரன் சனியோட நட்சத்திரத்திலையோ இருந்தால் அது புணர்ப்பு தோஷம். இல்லை ஒன்று ஒன்று பார்வை இருந்தாலும் அது புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். அந்த புணர்ப்பு தோஷம் இருந்தால் என்ன மாதிரி எஃபெக்ட் வரும், என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து யாரோ ஒருவரை நம்ம வயிறறிய வச்சு ஒரு நம்ம முன்னோர்களோ இல்லை நமது முந்தாதி சந்ததிகளோ ஏதோ ஒன்று பண்ண போய் அந்த நாள் வர தோஷம் தான் இந்த புணர்ப்பு தோஷம். அந்த மாதிரி புணர்ப்பு தோஷம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரி அந்த விஷயத்தை பண்ணணும்னா, ஏதாச்சும் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது பிரம்மாண்டமாக நடத்தணும் சொல்லி நம்ம ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன்னே, ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். திடீர்னு வந்து கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் என் மாப்பிள்ளை இப்படி, நான் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக நீங்கள் பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் பீத்திக்கிட்டீங்கன்னா, எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக சொல்ல போனீங்கன்னா இந்த புணர்ப்பு தோஷம் உடைய ஜாதகத்தை உடையவர்களுக்கு வந்து டக்குன்னு அந்த திருமணம் நின்றுடும். அப்படின்னா பாருங்க, இது திருமணம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி சனி சந்திரன் தொடர்பு இருக்கவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேக்சிமம் வந்து கமுகமாக வச்சுக்கணும். ஓப்பனாக சொன்ன அப்படி தான் சொல்லணும். சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு விஷயங்கள் முடிகிற தருவாயில் இல்லை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் சொன்னீங்கன்னா தான் சிறப்பு. இப்போ கல்யாணம்னா கல்யாணம்னா ஒரு ஒரு வாரம் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னால் போதும். நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் அப்படி அப்படி மாப்பிள்ளை இப்படி டாக்டர் ஆ ஓ டாட் போட்டுட்டீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து டக்குன்னு பிரேக் ஆகி நின்றுடும். ஸோ அதனால் வந்து புணர்ப்பு தோஷங்கிறது வந்து ஜாதகத்தில் இருக்குன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து எந்த சுப நிகழ்ச்சி, நான் வீடு கட்டுறேன், பெருசாக கட்டுறேன், நான் பிரம்மாண்டமாக கட்டுறேன் ஆய்வுன்னு நீங்கள் பீத்திக்கிட்டீங்கன்னா டப்புன்னு வந்து புணர்ப்பு தோஷம் இருக்குன்னா அது அப்படியே ஆஃப் ஆகி நின்று போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்துடணும், ஐயோ என்னங்க அது. ஸோ அந்த மாதிரி ஒரு தடங்களை ஏற்படுத்துகிறது தான் வந்து இந்த புணர்ப்பு தோஷம். இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம்? ஸோ பரிகாரம்னு சொல்ல போகும்போது எப்போல்லாம் இப்போ திங்கட்கிழமையில் சனி நட்சத்திரம் வர நாட்கள், சனி நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி நட்சத்திரங்கள் வரும்? பூசம் வரும், அனுஷம் வரும், ஸோ உத்திரட்டாதி வரும். இந்த இந்த மூன்று நட்சத்திரங்கள் திங்கட்கிழமையில் வர அன்னைக்கு ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நீங்கள் வந்து ஒரு தயிர் சாதம், ஓகேங்களா, ஒரு தயிர் சாதத்தை தொன்னையில் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது இந்த புணர்ப்பு தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாகும். அதே மாதிரி சனிக்கிழமைகள் ஒன்று திங்கட்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா சனிக்கிழமைகளில் சந்திரனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள் என்ன வரும்? ரோகிணி வரும், அதுக்கப்புறம் அஸ்தம் வரும், அதுக்கப்புறம் திருவோணம் வரும். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்கள் வர நாளில், அதுவும் சனிக்கிழமைகள் இந்த நட்சத்திரம் வரும் நாளில் வந்து ஒரு தொன்னையில் வந்து தயிர் சாதம் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த தோஷத்துலேருந்து நிவர கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும். அது வந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப இது வந்து பெரிய கெடுதல்லாம் பண்ணாது. பீத்திக்காமல் இருக்கணும். நான் வந்து நான் யார் தெரியுமா, நான் பெரிய ஆள் தெரியுமா ஆய்வின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வெளியில் பிரம்மாண்டமாக தம்பட்டம் அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதை அப்படியே ஆஃப் பண்ணிடும். ஸோ அதனால் இது பரிகாரம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சிறப்பான விஷயம், நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.